இந்த டாக்டர் மிஸ்மார் எல்லாரையும் நான் கடவுளாக தான் பார்க்கிறேன்.
இயற்கையாக கருத்தரித்து நாலு குழந்தைகள் ஒரே சூழில் ஒரே தரத்தில் பிறப்பது என்பது மிகவும் அரிதிலும் அரிதான விஷயம்.
மட்டக்களப்பு புதுக்குடியிருப்பைச் சேர்ந்த இருபத்தைந்து வயதான ஹரிஹரன் கிருஷ்ணவேணி திருமணமாகி வெளிநாடொன்றில் வசித்து வந்துள்ளார். பிரசவத்துக்காக தாய்நாட்டுக்கு வருகை தந்திருந்த அவருக்கு இன்ப அதிர்ச்சி காத்திருந்தது. நான்கு வருடங்கள் கழித்து கருத்தரித்த அவருக்கு ஒரே கருவில் நான்கு குழந்தைகள் உருவாகியுள்ளமை வைத்திய பரிசோதனைகளின் போது உறுதி செய்யப்பட்டது. மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் மகப்பேற்று வைத்திய நிபுணர் டாக்டர் எம் சரவணன் தலைமையிலான வைத்திய குழாத்தினர் தாயையும் குழந்தைகளையும் நலமுடன் பாதுகாக்கும் பணியில் ஈடுபட்டனர். பல எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் ஹரிஹரன் கிருஷ்ணவேணி கடந்த ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதி அறுவை சிகிச்சை மூலம் ஒரு ஆண் மற்றும் மூன்று பெண் சிசுக்கள் அடங்கலாக நான்கு சிசுக்களை பிரசவித்தார்.
நான் நாலாம் மாதம் ரெண்டாம் தேதி இந்த மட்டக்களப்பு ஆஸ்பத்திரிக்கு தான் இது அட்மிட் ஆகினா. அஞ்சாம் தேதி குழந்தைகள் எனக்கு கிடைச்சது. நான் இருபத்தி மூன்றாம் தேதி இங்கேருந்து டிக்கெட் வெட்டி போனேன். இவ்வளவு நாளும் என் குழந்தைகளை என்னை பராமரித்து தந்த டாக்டர்மார், மிஸ்மார் எல்லாருக்கும் ரொம்ப நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ எல்லாரும் நல்ல நல்லா இருக்காங்க. எனக்கு மூன்று பொம்பளை பிள்ளைகளும் ஒரு ஆண் குழந்தையும் கிடைச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த டாக்டர் மிஸ்மார் எல்லாரையும் நான் கடவுளாக தான் பார்க்கிறேன். எனக்கு இவ்வளவு நாளும் பார்த்து இந்த பிள்ளைகளை பராமரித்து தந்ததுக்காக ரொம்ப நன்றி. இப்போ பொருளாதாரம் கடும் கஷ்டமாக போய் கொண்டிருக்கு. ஆனாலும் இந்த நாலு பிள்ளைகள் நல்லபடியாக நான் வளர்க்கணும், வளர்ப்பேன்.
மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் மகப்பேற்று நிபுணர் டாக்டர் எஸ் சரவணன் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்தார்.
எந்த விதமான ஆர்டிஃபிஷியல், அதாவது செயற்கை முறையான கருத்தரிப்பு முறைகள் எதுவும் அற்று இயற்கையாக கருத்தரித்து நாலு குழந்தைகள் ஒரே சூழில் ஒரே தரத்தில் பிறப்பது என்பது மிகவும் அரிதிலும் அரிதான விஷயம். இது கிட்டத்தட்ட புள்ளி விவரப்படி பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபதினாயிரத்தில் ஒரு அம்மா அல்லது ஒரு ப்ரெக்னன்சி தான் இப்படி நாலு பிள்ளைகள் பிறக்கிறதுக்குரிய சாத்தியக்கூறு. இந்த அம்மா வெளிநாட்டில் இருக்கும்போது தான் கருத்தரித்திருந்தால் அவர் இங்கு வரும்போது கிட்டத்தட்ட எட்டு வாரங்களில் ஸ்ரீலங்காவுக்கு வந்திருந்தார். அந்த எட்டு வாரங்களில் ஸ்கேன் பண்ணப்படும் போது தான் நாலு குழந்தைகள் என்று முதல் தரம் கண்டுபிடிப்பட்டது. க்ளோஸ் மானிட்டரிங், அதாவது மிகவும் அதிகூடிய பராமரிப்பு, அதிக கவனமான அதிகூடிய கிளினிக்ஸ் எல்லாம் ரெண்டு கிழமைக்கு ஒரு தடவை முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று வாரம் வரைக்கும் கொண்டு சென்றிருந்தோம். அதன் காரணமாக இந்த நாலு குழந்தைகளும் மிகவும் ஆரோக்கியமாகவும் நல்ல நிறையுடனும் பிறந்திருந்தன. அதனால் எங்களுக்கு இது ஒரு வெற்றிகரமான முடிவை தந்திருந்தது.
இந்த டாக்டர் மிஸ்மார் எல்லாரையும் நான் கடவுளாக தான் பார்க்கிறேன்.
இயற்கையாக கருத்தரித்து நாலு குழந்தைகள் ஒரே சூழில் ஒரே தரத்தில் பிறப்பது என்பது மிகவும் அரிதிலும் அரிதான விஷயம்.
மட்டக்களப்பு புதுக்குடியிருப்பைச் சேர்ந்த இருபத்தைந்து வயதான ஹரிஹரன் கிருஷ்ணவேணி திருமணமாகி வெளிநாடொன்றில் வசித்து வந்துள்ளார். பிரசவத்துக்காக தாய்நாட்டுக்கு வருகை தந்திருந்த அவருக்கு இன்ப அதிர்ச்சி காத்திருந்தது. நான்கு வருடங்கள் கழித்து கருத்தரித்த அவருக்கு ஒரே கருவில் நான்கு குழந்தைகள் உருவாகியுள்ளமை வைத்திய பரிசோதனைகளின் போது உறுதி செய்யப்பட்டது. மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் மகப்பேற்று வைத்திய நிபுணர் டாக்டர் எம் சரவணன் தலைமையிலான வைத்திய குழாத்தினர் தாயையும் குழந்தைகளையும் நலமுடன் பாதுகாக்கும் பணியில் ஈடுபட்டனர். பல எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் ஹரிஹரன் கிருஷ்ணவேணி கடந்த ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதி அறுவை சிகிச்சை மூலம் ஒரு ஆண் மற்றும் மூன்று பெண் சிசுக்கள் அடங்கலாக நான்கு சிசுக்களை பிரசவித்தார்.
நான் நாலாம் மாதம் ரெண்டாம் தேதி இங்கே மட்டக்களப்பு ஆஸ்பத்திரிக்கு தான் இது அட்மிட் ஆகினா. அஞ்சாம் தேதி குழந்தைகள் எனக்கு கிடைச்சது. நான் இருபத்தி மூன்றாம் தேதி இங்கேருந்து டிக்கெட் வெட்டி போனேன். இவ்வளவு நாளும் என் குழந்தைகளை என்னை பராமரித்து தந்த டாக்டர்மார், மிஸ்மார் எல்லாருக்கும் ரொம்ப நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ எல்லாரும் நல்ல நல்லா இருக்காங்க. எனக்கு மூன்று பொம்பளை பிள்ளைகளும் ஒரு ஆண் குழந்தையும் கிடைச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த டாக்டர் மிஸ்மார் எல்லாரையும் நான் கடவுளாக தான் பார்க்கிறேன். எனக்கு இவ்வளவு நாளும் பார்த்து இந்த பிள்ளைகளை பராமரித்து தந்ததுக்காக ரொம்ப நன்றி. இப்போ பொருளாதாரம் கடும் கஷ்டமாக போய் கொண்டிருக்கு. ஆனாலும் இந்த நாலு பிள்ளைகள் நல்லபடியாக நான் வளர்க்கணும், வளர்ப்பேன்.
மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் மகப்பேற்று நிபுணர் டாக்டர் எஸ் சரவணன் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்தார்.
எந்த விதமான ஆர்டிஃபிஷியல், அதாவது செயற்கை முறையான கருத்தரிப்பு முறைகள் எதுவும் அற்று இயற்கையாக கருத்தரித்து நாலு குழந்தைகள் ஒரே சூழில் ஒரே தரத்தில் பிறப்பது என்பது மிகவும் அரிதிலும் அரிதான விஷயம். இது கிட்டத்தட்ட புள்ளி விவரப்படி பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபதினாயிரத்தில் ஒரு அம்மா அல்லது ஒரு ப்ரெக்னன்சி தான் இப்படி நாலு பிள்ளைகள் பிறக்கிறதுக்குரிய சாத்தியக்கூறு. இந்த அம்மா வெளிநாட்டில் இருக்கும்போது தான் கருத்தரித்திருந்தால் அவர் இங்கு வரும்போது கிட்டத்தட்ட எட்டு வாரங்களில் ஸ்ரீலங்காவுக்கு வந்திருந்தார். அந்த எட்டு வாரங்களில் ஸ்கேன் பண்ணப்படும் போது தான் நாலு குழந்தைகள் என்று முதல் தரம் கண்டுபிடிப்பட்டது. க்ளோஸ் மானிட்டரிங், அதாவது மிகவும் அதிகூடிய பராமரிப்பு, அதிக கவனமான அதிகூடிய கிளினிக்ஸ் எல்லாம் ரெண்டு கிழமைக்கு ஒரு தடவை முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று வாரம் வரைக்கும் கொண்டு சென்றிருந்தோம். அதன் காரணமாக இந்த நாலு குழந்தைகளும் மிகவும் ஆரோக்கியமாகவும் நல்ல நிறையுடனும் பிறந்திருந்தன. அதனால் எங்களுக்கு இது ஒரு வெற்றிகரமான முடிவை தந்திருந்தது.